மதுபோதையில் கார் ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய சம்பவத்தில் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். கடலூர் விருத்தாச்சலம் அருகே மதுபோதையில் கார் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் காவலர்கள். இந்த சம்பவத்தில் 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், இருவர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தேவநாதன் விவரிக்க கேட்போம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன தேவநாதன், விவரிங்க.
கடலூர் மாவட்டம் ஆவினங்குடி காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளர் இருப்பவர் ராஜேந்திரன் மற்றும் அதே காவல் நிலையத்தில் இமாம் ஹுசேன் என்ற ஒரு காவலரும் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேரும் பார்த்தோம் அப்படின்னா கடலூர் நோக்கி அவர்களுடைய சொந்த கார்ல வந்து வராங்க. வரும் பொழுது கடலூர் மாவட்டம் அன்னவெளி அருகே வரும்போது பார்த்தோம் அப்படின்னா கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் நின்று கொண்டிருந்தவர்கள் மீது மோதுகிறது. இதுல வந்து ஜெயராஜ் மற்றும் குப்பன் ஆகிய 2 பேர் வந்து உயிரிழந்து விட மற்ற 2 பேர் படுகாயங்களுடன் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கு இருந்தவர்கள் காரில் இருந்தவர்களை இறக்கி சோதனை செய்த போது அவர்கள் 2 பேருமே மது போதையில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதால் ஆத்திரம் அடைந்த அவர்கள் அவர்களை தாக்கியுள்ளார்கள். மேலும் அருகே இருந்த கடலூர் முதுநகர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்து இவர்கள் இருவரையும் தற்போது காவல் நிலையத்தில் அவர்கள் பிடித்துக் கொடுத்திருக்கிறார்கள். கடலூர் முதுநகர் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து அந்த 2 காவலர்களையும் தற்போது கைது செய்துள்ளதுடன் அவர்கள் ஓட்டி வந்த காரையும் தற்போது பறிமுதல் செய்துள்ளார்கள்.
தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.